அருள்மிகு சித்தர் அவதூத சித்தர் தண்டையார்பேட்டை குப்புசாமி ஐயா அவர்கள் நாற்பது ஆண்டுகள் இல்லறத் துறவியாய் தனது இல்லத்திலேயே அவதூதராக தவம் செய்த இடம் நாம் காண் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாசி மாதம் மகம் நட்சத்திரம் அடிப்படையில் அனைவருக்காகவும் இங்கு அவருடைய திருமகன் கோதண்டம் அவர்களால் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. ஐயா அவர்களுடைய ஜீவசமாதி சென்னை திருவொற்றியூர் மயானம் அருள்மிகு சித்தர் வீரராகவர் ஜீவசமாதி அருகில் மயான மதில் சுவர் உட்புறம் அமைந்துள்ளது. புதிதாக உள்ள ஹரிச்சந்திரன் க கட்டிடம் ஒன்று இருக்கும். அதுக்கு உள் பக்கமாக ஐயாவுடைய ஜீவசமாதி இருக்கும். கேட்டால் சொல்லுவாங்க. இந்த ஐயாவுடைய அருள் பெற, அவருடைய தவம் செய்த அறையில் தரிசனம் பெற ஐயா கோதண்டம் அவருடைய அலைபேசி எண் பெற்று நேரம் ஒதுக்கீடு பெற்று தரிசனம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. அருள்மிகு தண்டையார்பேட்டை சாமி என்கிற சித்தர் அவதூத சாமி குப்புசாமி ஐயா அவர்கள் திருவடி சரணம். சித்தர் அவதூத குப்புசாமி ஐயா அவர்களுடைய திருவடி சரணம். சித்தர் அவதூத குப்புசாமி ஐயா அவர்கள் திருவடி சரணம். சித்தர் அவதூத குப்புசாமி ஐயா அவர்கள் திருவடி சரணம். சித்தர் அவதூத குப்புசாமி ஐயா அவர்கள் திருவடி சரணம். இவர் ஜீவிதமாக இருந்த காலத்தில் மிகப்பெரிய பிரபலங்கள், அரசு அதிகாரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பெரும் தனவந்தர்கள் எல்லாம் வந்து ஐயாவிடம் தரிசனம் பெற்று அருள் பெற்றவர்கள். ஏழை மக்கள் நிறைய அருள் பெற்றுள்ளார்கள். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam, poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.